ஹே குருவீஸ், இத்தனை நாளாக வந்து காசு செலவு பண்ணுறதுக்கு இல்லாமல் வேறு எங்கேயும் trip போகாமல் இருந்தோம்ல. இன்றைக்கி நமக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணி நம்மளை வந்து trip கூட்டு போகிறதுக்கு ஆள் இருக்குது. சென்னையிலேருந்து சர்ப்ரைஸ் பிளானிங்னு சொல்லி வந்தாங்க. ஸோ அவங்களையும் கொஞ்சம் இருப்பா, அவங்கள யூஸ் பண்ணி ஸோ போய் பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி சென்னைக்காரங்களாம் ஊ coimbatore வரீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் ooty போவீங்க. ஸோ ootyயில் ரெண்டு இடத்துக்கு போகிறோம். ஹிடன் ஸ்பாட்லாம் போகலை, ஏன்னா அந்த டைம் மழை பெய்கிற டைமில் அந்த ஹிடன் வாட்டர் ஃபால்ஸ்க்குலாம் வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க, ரொம்பவே கஷ்டம். ஸோ எப்பவும் அலோவ் பண்ணுற catherine falls அலோவ் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ அதை போய் பார்க்கலாம்.
நான் எக்ஸாக்டாக எப்போ வந்து ooty போனோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஜூலை தேர்ட்டீன்த் ஃபோர்டீன்த் அந்த டைமில் தான் போயிருந்தோம். ஸோ அப்போதைக்கு லைட்டாக மழை பெஞ்சு கிளைமேட் பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் போன எக்ஸ்பீரியன்ஸு சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
லைட்டாக ஒரு ஆட்டம்
யார் யார் போகிறீங்க, என்ன ரீசனுக்காக போகிறீங்க அப்படின்ற மாதிரி பேசிக் டீட்டெயிலாம் என்டர் பண்ணி ஒரு இ பாஸ் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இ பாஸ் இல்லைன்னா கூட வந்து ootyக்கு அலோவ் பண்ணாலும் பண்ணுவாங்க. பிளாஸ்டிக் எதுனா வச்சுருந்தீங்கன்னா கன்ஃபார்ம் நிற்க வச்சுருவாங்க. ஸோ பிளாஸ்டிக் பாட்டில் அந்த மாதிரி என்ன இருந்தாலும் அதை போகிறதுக்கு முன்னாடியே தூக்கி போட்டு போயிருங்க.
எங்க இருக்கோம்?
நம்ம ooty போக போகிறோம்.
நம்ம ooty போக போறோம். வாங்க போலாம்.
வண்டி எடுத்து ஒரு ஹேர்பின் பெண்டு கிராஸ் ஆன உடனேயே
ஏதோ கருகிற ஸ்மெல் வருது.
வண்டி தான் கருதுன்னு செக் பண்ண ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை. ஸோ we can continue. போகலாம் கைஸ், போகலாம் கைஸ். சொந்தக்காரங்க
இங்கதானே.
நீங்கள் எங்கேயாச்சும் ஹில் பிளேஸ் போயே ஆகணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் என்னைக்கு போகிறீங்களோ அந்த டேட்டில் வந்து ஜஸ்ட்டு கூகுளில் வெதர் கண்டிஷன் செக் பண்ணிக்கோங்க. அன்னைக்கு வந்து மழை இருக்குமா, என்ன மாதிரி இருக்குங்கிறத வந்து நம்ம செக் பண்ணிட்டு போகிறது நமக்கு வந்து ஒரு ப்ரீகாஷனாக இருக்கும். ஸோ அதுக்காக வந்து எப்போவுமே எங்கே போனீங்கனாலும் அப்போதைக்கு வெதர் கண்டிஷன் என்ன மாதிரி இருக்குங்கிறத செக் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் உங்களோட friends யாருன்னா அந்த சரௌண்டிங்கில் இருக்காங்கன்னா இப்போதைக்கு வர்றது வந்து அங்கே சேஃபாக எதுவும் பிரச்சனை இருக்காதா, என்ன மாதிரி இருக்குங்கிறத டீட்டெயில்ஸ் நீங்கள் கேதர் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் போயிருந்த டைமில் பார்த்தீங்கன்னா வந்து ootyயில் நல்ல மழை பெஞ்சிருந்தது. பட் ஆனால் சில இடத்துலலாம் வந்து லேண்ட்ஸ்லைட் ஆயிருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் அது எந்த வித பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொன்னதுனால நாங்கள் அந்த டைமில் போயிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் இப்போ வயநாட்டில் இந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட பிரச்சனைலாம் நடந்துச்சுல. ஸோ அந்த டி அந்த ரீசனுக்காக தான் இப்போ நான் அவ்வளோ டீட்டெயிலாக சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் எங்கே போகிறனாலும் நம்மளோட சேஃப்டி முக்கியம். ஸோ அந்த சேஃப்டி வந்து பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ டிஸ்க்ளைமர்லாம் போக இப்போ நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து எப்போவுமே இந்த ஃபால்ஸ் பக்கத்தில் ஒரு தாத்தா டீ கடை இருக்கும். இங்கே எப்போவுமே டீ சாப்பிடுவோம். நம்ம கேட்குறப்ப வந்து சூடாக பஜ்ஜி போட்டு தந்துடுவாங்க. ஸோ அது மேண்டட்ரி. நீங்கள் போனீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க.
சூடான காஃபி தயார். சட்னி வேணுங்கிறவங்க சட்னி எடுத்துக்கோங்க.
யாரோ வேணான்னாங்க.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
நான் சொன்னால் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்னு கூட எனக்கு தெரில. நானும் வந்து ஒரு ஏழு எட்டு டைம் வந்து ooty போயிருக்கேன். எப்போவுமே என்ன ஆகும்னா கூலிங்காக இருக்கும். பட் ஆனால் இந்த மாதிரி மிஸ்ட்டு இது மாதிரி மேகத்தெல்லாம் பார்த்ததெல்லாம் அவ்வளோவாலாம் பார்க்க முடியாது. மேக்ஸிமம் டைம் வந்து ஃபுல்லாக மிஸ்ட்டாக இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த டைம் பயங்கரமாக அப்படியே எல்லா இடத்துலையும் அப்படியே மேகம் எங்களுக்கு நடுவுல இருந்து பூந்து போகிற மாதிரி இருந்துச்சு. வேற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ். நாங்கள் போனப்போ நீங்களும் போகிறப்ப இந்த மாதிரி அமைஞ்சிச்சுன்னா உங்களுக்கும் லக்கு தான்.
அந்த மாதிரி
lambsrock வந்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் முன்னாடி இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபுல்லாக எல்லாருமே நிற்பாங்க, நல்லா இருக்கு. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு பிளேஸ். டீம் பாருங்க, ஹாய்.
என் மூஞ்சிக்கு நேரா தான் ஹாய் சொல்லணுமா?
ஏய் இங்கே பாரு, பார்த்தி ப்ரோ ஹாய்.
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
ஓகே சார் கரெக்டியா?
டேய், நீ யாரா கோமாளி? இங்க வந்து யாரா போனாங்க.
இங்கே வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ஃபோட்டோஸ் எடுக்கணும், ஜோக்கர் மாதிரிலாம் எடுத்துக்கலாம். அங்கே நம்ம ஜோக்கர்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்க.
இந்த மாதிரி தான் ரோடு இருக்கும். பயங்கரமாக இருந்துச்சு. நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கன்ஃபார்ம்.
அப்படிதான் இருக்கும். ஏய் வண்டி இண்டி வந்துடும். ரோடு வண்டியே தெ ரோடே தெரில.
போடு பாட்டு வேற மாதிரி
எங்கிட்ட ரோட்டை காணா.
இந்த மாதிரி சூப்பரான இடத்துக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி போயிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்ல தயவு செஞ்சு அந்த இடத்த சொல்லுங்க. நான் எப்படியாச்சும் அங்கே போக ட்ரை பண்ணுறேன்.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா lambsrock வியூ பாயிண்ட். நாலு பேர் போயிட்டுருக்கோம். ஒரு டிக்கெட் முப்பது ரூபா ஒரு ஆளுக்கு. ஸோ டோட்டலாக நூற்றி இருபது ரூபா இருக்குது. ஆயிரம் ரூபாய்க்கு டீசல் அடிச்சிருக்கோம். பார்க்கலாம்.
நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாகவோ family ஆவோ couple ஆவோ போனீங்க அப்படின்னா ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் கிட்ட இந்த மாதிரி நடந்து போகிற மாதிரி இருக்கும். இந்த எக்ஸ்பீரியன்ஸே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஜாலியாக இருந்துச்சு. நீங்கள் டைம் போகிறதே தெரியாது, அவ்வளோ கஷ்டமாகவும் இருக்காது. ஒரு மாதிரி போனீங்க அப்படின்னா இந்த வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்காக தான். நாங்கள் எப்போ போனாலும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பனியாக இருக்கும். ஸோ விசிபிலிட்டியே இருக்காது. இந்த டைம் போனப்போ ஒரு மாதிரி மழை பெஞ்சதுனால அந்த பனியெல்லாம் இல்லாமல் க்ளவுடாக பார்க்குறதுக்கு வேற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸு. ஒரு டைம் லாப்ஸ் ஒன்று போட்டுட்ருப்பேன். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மேகம் ரெண்டுமே வந்து ஜாயின் ஆகுற மாதிரி. அது உங்களுக்கு எப்படி பிடிக்குதா இல்லையான்னு சொல்லி அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா?
நல்லா இருக்குடி.
கண்டிப்பா
காட்டு எப்படி இருக்கு?
சாஃப்டா இருக்கு, ஸ்பாஞ்சியா இருக்கு. அப்படியே ஹனி சொட்டு புடி.
இங்கே தான் வாங்கினோம் friends. இந்த கடை தான் ரெண்டு மூணு கேக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. கடை பேர் என்ன? இது வந்து நீங்கள் lambsrock போயிட்டு catherine falls போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த பிஎஸ் பேக்கரி மேனுஃபேக்சரிங் இங்கே ஃப்ரெஷ்ஷாக தயாரிக்காங்க. இந்த கவரை பிடி, ஒரே நிமிஷம் இருங்க. பார்த்தீங்களா, ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுட்டு இருக்காங்க. varukki சாப்பிட கொடுக்குறாங்க. அருமையாக இருக்குது. அப்படியே டீம் எப்படி இருந்துச்சு? ப்ரைஸ்லாம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. பிரைஸும் வந்துட்டு அஃபோர்டபுள் பிரைஸ் தான்.
ஓகே, நீங்கள் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்க?
ஒரு நானூறு ரூபாய்க்கு.
ஆயிரம் ரூபாய்.
அமேசிங். ஸோ எல்லாம் வாங்கியாச்சு, கிளம்ப வேண்டியதான்.
பாருங்க,
இல்ல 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 யார் நான்
பார்க்க அப்படியே கஷ்டப்படுற மாதிரி இருக்கு.
பாருங்க,
கஷ்டப்படுற மாதிரி இருக்கா? எப்படி இருக்கு தெரியுமா?
ஸ்கேம் பண்ணிருக்காங்களா இல்லையா?
ஆமா, ஒரு குட்டியா இருக்கு. நீ பாதி எடுத்துக்க ப்ரோ. ஓடுங்க.
சொல்லி நாங்க கேட்டதான் எத்தனை வந்து கொடுக்குறாங்க.
ஆமாம், இவர் கேட்டார், இவர் கேட்கவும் ஃப்ரெஷ்ஷாக கொடுத்தாங்க. போய் வாங்க ப்ரோ.
ooty போனால் இங்கே கன்ஃபார்ம் varukki வாங்கிருங்க அப்படின்றத விட இங்கே வாங்குறதுக்காகவே நீங்கள் ooty போங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு taste.
You have arrived.
Catherine falls போகலான்னு சொல்லி வந்தோம். பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு குளிக்கிறதுக்கு பெர்மிஷன் கிடையாதான். ஸோ இங்கே வந்து ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அதாவது ஃபால்ஸை நீங்கள் இங்கேருந்து பார்த்துக்கலாம், வேடிக்கை பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. அதுக்கும் வந்து டிக்கெட் எடுக்கணுமா. நாங்கள் கெட்டப்லாம் சேஞ்ச் பண்ணுறோம், டவுசர்லாம் போட்டு. அப்புறம் குளிக்கிறதுக்கு இல்லைன்னா அப்புறம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பார்க்குறதுக்கு காசு எதுக்கு அப்படின்ட்டு வீட்டுக்கே கிளம்பலாம், இல்லைன்னா வேறு எங்கேயாச்சும் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருக்கோம். பார்க்கலாம். இந்த catherine falls போகிறதுக்கு ஒரு டைமே வந்து அமைய மாட்டுது. நெக்ஸ்ட் டைம் அமைஞ்சுன்னா நீங்களும் வீடியோவில் பாருங்கள். ஓகே, ஃபால்ஸ் போயிருந்தால் கூட நல்லா இருக்குமா என்னன்னு தெரில. ஒரு ரெசார்ட் வந்துருக்கோம். இந்த ரெசார்ட் இந்த ரெஸ்டாரண்ட் பேர் என்ன?
Riverside restaurant.
Riverside restaurant. குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. இப்போ ஆ நல்லா வச்சுருக்கேன். அதை பற்றியா பர்ஃபார்ம் பண்ணிடுச்சு.
ரீல்ஸ்ல
அங்கே இருக்கிறதெல்லாம் தெரியுதா? மீன் குட்டியாக இருக்குது.
ஆமா, நாங்க போனா நல்லா இருக்குங்க.
Catherine ஃபால்ஸ்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லேயே வந்து இந்த riverside restaurant இருக்குது. பயங்கரமான அட்மாஸ்பியர். சீரியஸாக இது ஹோட்டலானே எனக்கு அதிசயமாக இருக்குது. ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா நார்மலாகவே ootyயில் வந்து தள்ளுவண்டி கடையிலேயே ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் இருக்குது, கரெக்டான பட்ஜெட்லேயே இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பர்த்டே பார்ட்டி பண்ணுறீங்கன்னா கூட இங்கே பண்ணிக்கலாமாம்மா.
ரெஸ்ட் ரூம் ஓரளவுக்கு நீட்டாக தான் இருக்குது. ஹேண்ட் வாஷ் இங்கேயும் மிரர்.
நாங்கள் வழக்கம் போல் லேட்டாகவே போனோம்னா கூட பிரியாணி தவிர மற்ற எல்லாமே இருந்துச்சு. ஸோ அதில் நாங்கள் ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ்லாம் மட்டும் ஆர்டர் பண்ணி நான் அடித்து நவுத்தி சாப்பிட்டு டேரெக்டாக வீட்டுக்கு போகலாங்கிற மாதிரி கிளம்பியாச்சு. இந்த ooty ட்ரிப்பில் என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எத்தனை பேர் கூட போகிறோங்கிறத விட யார் கூட போகிறோங்கிறது தான் முக்கியம்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம trip போகிறதே வந்து ரிலாக்ஸாக இருக்கணும், சூப்பராக என்ஜாய் பண்ணணுங்கிற மாதிரி போயிட்டு, ஆனால் அங்கே போயிட்டு சில பேர் வந்து ஸ்ட்ரெஸ் ஏற்றிட்டு வந்துடுறாங்க. ஏன்னா சில பேருக்கு ஒரு இடத்துல நிற்கணும்னு தோணும், ஒரு இடத்துல நிற்கக்கூடாதுன்னு தோணும். அது வந்து அந்த செட் ஆஃப் பீப்புளுக்கு செட் ஆகாது. அப்படி இல்லாமல் யார் கூட போகிறோங்கிறத வந்து சூஸ் பண்ணி நிம்மதியாக போயிட்டு நிம்மதியாக வாங்க. ஸோ நம்ம போகிற பர்பஸ் அதுதானே. ஸோ அதை வந்து தேடிக்க பாருங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது OorkKuruvi. டாடா.